நீங்கள் நம்ம லேண்டுக்கு வரப்பு வெட்டணும், அண்டை வெட்டி சேர் வைக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த வேலையை செய்யணும். ஆனால் அந்த வேலையெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. ஆள் சுத்தமாக இல்லாததுனால இந்த மிஷின் வந்துச்சு. இந்த மிஷின் பேர் பன் ஃபார்மிங் மிஷின் சொல்லுவாங்க, வரப்பு வெட்டுற மிஷினு. நம்ம நார்மலாக விவசாயம் பண்ணும்போது முதல் சேடை ஒன்று உழுகிற பிற்பாடு வரப்பை கிளியர் பண்ணுவோம். வரப்பை கிளியர் பண்ணி வரப்பு ஓரத்துங்களை வெட்டி அந்த சேரை வந்து மறுபடியும் உள்ளே போட்டு வரப்பை நல்லா பூசி விடுவோம். ஏன்னா அதில் அப்போ தான் பில்லு வராது, பூச்சி எதுவும் தங்காது, நண்டு ஹோல்ஸ் போடுறதுக்கு நண்டு வந்து வீடு கட்டி தங்குறதுக்கு கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வேலையை ஈஸியாக செய்கிறதுக்கு தான் இப்போ இந்த மிஷின் வந்திருக்கு. இந்த மிஷினு ஹவருக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு ஒன் ஹவரில் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை ஏக்கரு, ஆல்மோஸ்ட் மூன்று மூன்றரை ஏக்கரே முடிக்க போகுது. இந்த இந்த வரப்பு முடிஞ்சிச்சுன்னா ஓகே. இப்போ இந்த வரப்பு வந்து ஒரு வாட்டி போட்டுட்டாங்க, நீங்கள் பாருங்கள் ஃபினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கமும் போட்டாச்சு, இந்த பக்கமும் போட்டாச்சு. இன்னொரு ரவுண்டு போடுங்க, நல்லா இன்னும் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அதனால் இன்னொரு ரவுண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, முன்னாடி நம்ம ரொட்டோவேட்டருக்கு இருக்க பல்லு மாதிரி ஒரு பல்லு முன்னாடி இருக்கும், அது சேரை வெட்டும், வரப்பை வெட்டும். பின்னாடி இருக்க இந்த மெக்கானிசம் சேரை வந்து கிளீனாக பூசி விடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம நார்மலாக ஆளுங்களை வச்சு பண்ணோம்னா வரப்பு இந்த ஹைட்டுக்கெல்லாம் வராது, வாய்ப்பே கிடையாது. இதை ரெண்டு முறை நல்லா திக்காக போடுறதுனால கண்டிப்பாக நமக்கு வரப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்று, இதில் பில்லு முளைச்சி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ரெண்டு, கண்டிப்பாக இதில் நண்டோ எலியோ தங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்ச நாள் ஆகும். இதோட ஃபினிஷிங்கை பாருங்கள். இந்த வரப்பில் போட்டிருக்காங்க, இதோட ஃபினிஷிங்கை பாருங்கள். இந்த பக்கம் ரெண்டு முறை போட சொல்லியிருக்கேன், ரெண்டு முறை போட்டதோட ஃபினிஷிங்கு. இந்த வரப்பில் அழகாக ஹோல்ஸை போட்டு புகடை எடுத்து போயிடும், அந்த பிரச்சனை இருக்கும். புல்லு அதிகமாக வளர்ந்துரும், அந்த பிரச்சனை இருக்கும். இப்படி போடுறதுனால அந்த புல்லு வர பிரச்சனை, அந்த பிரச்சனை எதுவுமே வராது. விவசாயிங்க யாராச்சும் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் உங்கள் ஏரியாவில் இருந்துன்னா கொண்டு வந்து வாடகைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ரெண்டு நாள் நடக்கிற வேலை எனக்கு ஒரு அரை நாள்லேயே முடிஞ்சிடுது. எனக்கு அலைச்சலும் கிடையாது. நன்றி.